அனைவருக்கும் வணக்கம். நமது தேசமே முன்னாள் ஜனாதிபதி திரு அப்துல் கலாம் அவர்களின் மறைவால் ஆழ்ந்த துக்கத்தில் மூழ்கியிருக்கும் இந்த வேளையிலே நான் அவர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்ததை பற்றி உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் அப்துல் கலாம் அவர்கள் உதகைக்கு வருகை தந்தார். அவர் வருகையின் போது பள்ளி மாணவர்களுடன் உரையாற்றுவதற்காக அவர்கள் ராஜ்பவனில் பள்ளி மாணவர்களுடன் உரையாற்றுவதற்கான ஏற்பாடுகள் ராஜ்பவனில் செய்யப்பட்டிருந்தன. அப்துல் கலாம் அவர்களின் அவர்களுடைய பொன்மொழிகளை பற்றி பேசாத ஆசிரியர்களோ மாணவர்களோ இருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நபரை சந்திப்பது என்பது it is a dream which comes true. எல்லா மாணவர்களும் ஆசிரியர்களும் மிக ஆவலோடு காத்து கொண்டிருந்தனர். மிக எளிமையான மனிதர். அவர் தன் உரையிலே பேசும்போது, அவர் ஐந்தாம் வகுப்பு படிக்கும்போது அவருடைய ஆசிரியர் எப்படி அவரை இன்ஸ்பயர் பண்ணார் என்பதை பற்றி மாணவர்களிடம் கூறினார். அதாவது அவர் அவருடைய ஆசிரியர் ஒரு பறவையின் படத்தை பிளாக் போர்டில் வரைந்து அந்த பறவை எப்படி தன்னை அதோட விங்ஸால் எப்படி தன்னை அடித்துக்கொண்டு மேலே மேலே உயருகிறதோ அப்படிதான் வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் வலியை தாங்குபவர்கள்தான் மேலே மேலே செல்வார்கள் என்பதை தான் புரிந்து கொண்டதாகவும், அதே அந்த இன்சிடெண்ட் தான் தான் ஒரு பைலட் ஆக வேண்டும் என்ற ஒரு ஆம்பிஷனும் தனக்கு கொடுத்ததாகவும் நினைவு கூர்ந்தார். ஸோ அப்படி ஒரு அது அவர் வந்து ஒரு பீப்புள்ஸ் president சொல்லுவாங்க. அதாவது ஒரு மக்களில் ஒருவராக இருந்து ரொம்ப இன்ஸ்பயர் பண்ண ஒரு president அவர்கள். அவர் தன் உரையை முடித்துக்கொண்டு மாணவர்களுக்கான கேள்வி கேட்கும் நேரத்தில் முதல் வாய்ப்பு எங்கள் பள்ளி மாணவி சப்னாவுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மாணவி கேட்ட கேள்வியானது ஐன்ஸ்டைன்ஸ் தியரி, அதாவது science without spiritualism is blind, spiritualism without science is lame. அதாவது அறிவியலும் ஆன்மீகமும் எப்படி ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கிறது, அதற்கு தங்களுடைய வியூ என்ன என்பதை அந்த மாணவி கேட்டிருந்தார். அந்த கேள்வியை அவர் உளமாற பாராட்டி அந்த மாணவிக்கான விளக்கத்தை தந்தார். அதாவது அவருடைய அந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு நாள். எங்கள் பள்ளிக்கு ஒரு நற்பெயரை வாங்கி தந்த அந்த நன்னாள். இன்னைக்கு அப் அத்தகைய ஒரு மா மாமேதை இழந்திருப்பது ஈடு இணையற்றது. அவருடைய ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கிறேன்.